Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நாம் வந்து இன்றைக்கி Thursday vlog தாங்க பார்க்க போகிறோம். காலம்பரை வந்து தோசை டிஃபன் வந்து தோசைக்கு வச்சுருக்க வாத்து, அப்புறம் ஓமம் வத்த குழம்பு, ஜீரக ரசம், பீன்ஸ் கேரட் போட்டு கறி, பீன்ஸ் எல்லாம் வேக வச்சு ரெடியாக வச்சாச்சு. அடுத்தது பாருங்கள், புளி ஊற வச்சுருக்கேன் குழம்புக்கு. இங்கே வந்து தேங்காய் சட்னி தோசைக்கு தொட்டுக்க. ரசமானது கொதிக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள், தேங்காய் சட்னி அரைச்சாச்சு, தோசை வாத்தாச்சு. இப்போ அடுத்தது நம்ம ரெடி பண்ணிவிடுவோம். இந்த ரசத்துக்கு தாளித்து கொட்டியாச்சு. நெய்யில் வந்து கடுகு, சீரகம், கருவேப்பிலை தாளித்து கொட்டி சமையலை முடித்தாச்சு. அடுத்தது கோவிலுக்கு கிளம்பணுங்க. எதுக்கு கோவில் கிளம்புறேன்னா, வியாழக்கிழமை அன்னைக்கு 9 வாரம் பானகம் வைக்கணும்னு பாபா போன வாரமே சொல்லியிருந்திருப்பேன். பானகம் வைக்கணும், அதாவது பனக்கல்கண்டு போட்டு பானகம் வச்சு 9 வாரம் என்னை வைக்க சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அந்த அந்த கோவிலில் அந்த அம்மா இருக்காங்க, அவங்களுக்கு வந்து பாபாவோட அருள் நிறையாவே இருக்குங்க. அவங்க சொல்கிறது அப்படியே நடக்கும். நாள் வரைக்கும் அவங்க சொன்னது அப்படியே நடந்திருக்குங்க. சமையல்லாம் முடிச்சுட்டு பாபாவுக்கும் எடுத்து தட்டில் வச்சாச்சு. என்ன சமையல் பார்த்தோன்னா வந்து ஜீரகம் ரசம், வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி, ஓமம் அப்பளம் போட்டு வத்த குழம்பு, மோர், சுட சுட சாதம், பீன்ஸ் கறி எல்லாமே பாபாவுக்கும் எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து பூஜைக்கு போக போகிறேன், வாங்க பார்க்கலாம். அங்கே பாபாவுக்கு பூஜை பண்ணி சாப்பாடெல்லாம் நைவேத்தியம் பண்ணி காக்காய் பைரவருக்கெலாம் போட்டாச்சு. அடுத்து நான் சாப்பிட வேண்டியது அம்மாவுக்கு போட்டுட்டு, அடுத்து சாயங்காலம் வந்து வாக்கிங் போகலான்ட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு வாக்கிங் வந்தாச்சு. அப்புறம் நைட்டுக்கு டிஃபன் பண்ணி சாப்பிட்டு கோவில் போயிட்டு வந்தாச்சு. வேலையெல்லாம் முடிச்சாச்சு. வியாழக்கிழமை Work எல்லாம் ரெடி பண்ணி மறுநாள் வெள்ளிக்கிழமை பூஜைக்கு, நாளைக்கு தைவெள்ளி ஃபஸ்ட்டு எல்லாருக்கும், அதனால் வந்து சிறப்பாக எல்லாருமே வழிபடுவாங்க. அதனால் நான் வந்து பூஜை பண்ணுற வழக்கம் உண்டு. கொழக்கட்டை பண்ணுவேங்க. முதல் வாரம் கொழக்கட்டை, ரெண்டாவது வாரம் மாவிளக்கு மாவு எங்கள் வீட்லேயே போடுற வழக்கம். மாமியார் வழக்கப்படி தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். இங்கே பச்சரிசியெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன் நாளைக்கு கொழக்கட்டைக்கு தான். அப்புறம் வந்து தோசைக்கு ஊற வச்சுட்டேன். காலம்பரை எழுந்த கையோடய அரைச்சிடலான்ட்டு பூஜைக்கு அதே மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். காட்டுறேன் வாங்க பார்க்கலாம். பாருங்கள், பூஜைக்கு எடுத்து வச்சுட்டு பாருங்கள், மாக்கோலம் போட்டு. அடுத்தது உப்பு தீபம் ஏற்றுறதுக்கு அதுக்கும் எல்லாம் போட்டு ரெடியாக எடுத்து வச்சாச்சு. நாளைக்கு வெள்ளிக்கிழமை பூஜைக்கு எல்லாம் முக்கால்வாசியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த விலாக் இதோட முடிச்சுக்கலாம். நாளைக்கு ஃப்ரைடே விலாக் எல்லாருக்கும் நல்லா நல்லா அமையட்டும். இதோட முடிச்சுக்கிறேன். Tata, bye bye, good night. நாளைக்கு பிறந்த நாள் உள்ளவங்களுக்கும் கல்யாணம் நல்வாழ்த்துக்கள் அட்வான்ஸ்.